கியூ அண்ட் ஏன்னு இருக்கு அண்ணா. எதை அண்ணா செலக்ட் பண்ணணும்? சகோதரி பாக்கியா சேனல் ஃபாலோ பண்ணிட்டேன். பாக்கியா சிஸ்டர், மணி அண்ணா வந்து உங்க சேனல் ஃபாலோ பண்ணிட்டாங்க. நீங்களும் பாருங்க சிஸ்டர். Thank you. Puduvai Jothi Kalai Anna phone பண்ணாங்க, நான் அதான் வர முடியல லைவுக்கு. Okay okay Bhagya sister, okay. என்னடி தங்கம் இது ட்ரெஸ்ஸு. நான் போய் உங்க ஷார்ட்ஸ்ல பார்த்துட்டு வாரேன். ஓகே அண்ணா. சூப்பர் டி தங்கம், நல்லா இருக்கும். ஓகே அண்ணா, போயிட்டு வாங்க அண்ணா. சப்போர்ட் பண்ணிட்டேன் சிஸ்டர், கமெண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி பிரசாந்த் அண்ணா, ரொம்ப நன்றி. Thank you so much அண்ணா. என்னோட லைவுக்கு ஃப்ரீயா இருக்க டைமிங்ல வாங்க, வந்து என்னோட லைவ் பாருங்க. ஹாய் நாகர்கோவில் சிஸ்டர் வணக்கம் அப்படின்றாங்க நம்ம பிரசாந்த் ப்ரோ. பிரசாந்த் ப்ரோ, உங்களுக்கு பாக்கியா சிஸ்டர் தெரியுங்களா? அவங்களும் சேனல் தான், அவங்களுடைய சேனலும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க ப்ரோ. பாக்கியா இருக்கீங்களா அப்படின்றாங்க நம்ம ரமேஷ் அண்ணா. ஒன்றும் பிரச்சனை இல்லை பாக்கியா சிஸ்டர் அப்படின்றாங்க நம்ம மணி அண்ணா. எனக்கு பசிக்கும் இல்ல, சாப்பிடணும் இல்ல, சோறு முக்கியம் சகோதரி. ஓகே ஓகே அண்ணா. ரம இது மணி அண்ணா போயிட்டு வாங்க அண்ணா, போய் சாப்பிட்டுட்டு வாங்க. தங்கச்சிக்கும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வாங்க அண்ணா. ஹாய் பேபி பரமன், ஹாய் வாங்க. இனிய மதிய வணக்கம் Paraman bro, welcome to my live. எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க நீங்க? ஒரு மணிக்கு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க அண்ணா, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேச முடியாது. பாக்கியா சிஸ்டர், உங்க ஹஸ்பண்ட் எங்க ஒர்க் பண்றாங்க பாக்கியா சிஸ்டர்? உங்க ஸ்கிரீனை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க சொல்றேன். ஓகே அண்ணா. இப்போ நீங்க சொன்ன மாதிரி கேமரால நான் சென்டர் பட்டன் தான் அண்ணா அழுத்துனேன். ஓகே பாக்கியா சகோதரி. தம்பி சரியாண்ணா. ஐடி என்ன சிஸ்டர்? சப்போர்ட் பண்ணிட்டேன். ஓகே. காய்கறி கடை. ஓகே ஓகே. நான் ரமேஷ் அண்ணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் அனுப்பியிருக்கேன் பாருங்க அண்ணா. நீங்க சாப்பாடு பாக்கியா சிஸ் சாப்பிட பாக்கியா சிஸ்டர் அப்படின்றாங்க நம்ம பிரசாந்த் ப்ரோ. ரெண்டு மணிக்கு Sasha channel, Vaidehi channel, Bhagya channel, Sita channel, நாலு சேனலில் ரவுண்ட் அடிக்கணும். அப்படிங்களா? ஓகே ரமேஷ் அண்ணா, நான் முடிச்சிடலாம் அண்ணா. ஒரே ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு ஒரு ஒன்பது நிமிஷம், அதுக்கப்புறம் நம்ம லைவ் கட் பண்ணிடலாம் அண்ணா. ரமேஷ் அண்ணா நண்பர்கள் என்னுடைய லைவ் இரண்டு மணிக்கு மறக்காம வந்துருங்க. கண்டிப்பா பாக்கியா சிஸ்டர், கண்டிப்பா வரேன் சிஸ்டர். இப்போ நானே ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆக போகுது லைவ் போட்டு, அப்படியே நான் கட் பண்ணிடுறேன். ஓகே பாக்கியா சகோதரி அப்படின்றாங்க. ரமேஷ் ராஜா, அட லூசு பாப்பா, என்னாச்சு அண்ணா, தப்பா பண்ணிட்டேனா நானு? எதுக்கு சிரிக்கிறீங்க பிரசாந்த் ப்ரோ, எதுக்கு சிரிக்கிறீங்க? ரமேஷ் அண்ணா சொல்லு அண்ணா, இன்னும் ஒன்பது நிமிஷம் தான் இருக்குது, நம்ம லைவ் வேற கட் பண்ணணும். நீங்க என்ன சொன்னீங்க? லெஃப்ட் சைடு இருக்க பட்டன் தானே சொன்னீங்க. வேற கேமரா இல்லை, மேலதான் இருக்குது, கீழே பிளஸ் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது, அதை கிளிக் பண்ணேன் நான். ராஜா ப்ரோ அப்படின்றாங்க. பேக் கேமரா ஃப்ரண்ட் கேமரா எங்க இருக்கு பாரு, அதுக்கு கீழே இருக்கு பாரு. அண்ணா மைக் இருக்குது கேமராவுக்கு கீழே. சரி போய் வெளியே பாரு, லூசு மாதிரி ஒளராம. இளங்கோ சொல்லுங்க, நான் லூசுனா நீங்க பைத்தியமா? ஹாய் அக்கா, ஹாய் அச்சுமா, வாங்க, welcome to my live அச்சுமா. எப்படி இருக்கீங்க? உன்னோட ஃபோன் நடுவில் வலது பக்கம் பாரு. அண்ணா வலது பக்கம் தான் அண்ணா. அண்ணா ரைட் சைடு தான் வந்துட்டு அந்த மைக்கு மைக்கு கீழே நாலா.